வணக்கம், நான் உங்கள் Gomathi Latha. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், முருங்கைக்கீரை வெங்காயம் போடாமல் எவ்வளவு ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ சுலபமாக ஈஸியாக murungaikeeraiporiyal எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயமே கிடையாது, இப்போ வெங்காயம் போடாமல் செய். கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ வந்து கீரையை வந்து போட்டுருவோம். தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து மூடி விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கிளறி விட்டுட்டோம். இப்போ இது கூட நம்ம வந்து தேங்காயும் அது கூட என்னென்ன சேர்க்க போகிறோங்கிறத பார்க்கலாம். வந்து ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டியானதாகவும் இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு murungaikeeraiporiyal. நம்ம வந்து வெங்காயமே சேர்க்கலை பார்த்தீங்களா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கீரையை வந்து லைட்டாக கட் பண்ணிடுறாங்க. கையில் கட் பண்ணி தான் முருங்கைக்கீரையை முழுசாக போடுறதில்ல. அரைக்கிறதுக்கு பாருங்கள், தேங்காய், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் ஜீரகம், ரெண்டு பூண்டு, இதை வந்து ஒன்று ரெண்டாக நசுக்கி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஒன்று ரெண்டாக நசுக்கியாச்சு. இதை இப்போ நம்ம அதோடு சேர்த்து போட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுருவோம். அதையும் ரொம்ப ருசியானது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து முருங்கைக்கீரை வந்து ரொம்ப சத் அயன் சத்து, இரும்பு சத்து ரொம்ப இதில் நிறைஞ்சிருக்கும். சுகர் இருக்கிறவங்களுக்குலாம் டெய்லி இதை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ப்ரெஷரு, சுகரு, முடி வளர்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகும். தேங்காய் இதில் போட்டு விட்டுட்டோம். இப்போ லைட்டாக அதை ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். கிளறி மூடி விட்டுடலாம். இந்த தம்முலேயே அப்படியே உங்களுக்கு வெந்துடும். அவ்வளவு ஒரு டேஸ்டியான murungaikeeraiporiyal ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வெங்காயமே நம்ம சேர்க்கல பார்த்தீங்களா. வெங்காயம் இல்லைனாலும் நம்ம செய்யலாம். நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா வெங்காயம் இல்லாமல் முருங்கைக்கீரை பொரியல்லாம் செய்யவே மாட்டாங்க. ஆனால் பாருங்கள், இங்கே முருங்கைக்கீரைக்கு வெங்காயம் போடுறதில்ல, வெறும் ரெண்டு வரமிளகா மட்டும் போட்டு தான் தாளிக்கிறாங்க. அவ்வளவு ருசியாக டேஸ்ட், எவ்வளோ கலர்ஃபுல்லாக, எவ்வளோ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடியே இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ சுவையான டேஸ்டியான உங்களுக்கு முருங்கைக்கீரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸு, இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான முருங்கைக்கீரை தான் இது உங்களுக்கு செஞ்சு, ரொம்ப ஈஸியானது, ஹெல்த்தியானது. வெங்காயமே சேர்க்காம முருங்கைக்கீரை நம்ம செஞ்சுருக்கிறோம். சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் இருக்கிறவங்க, முடி வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த முருங்கைக்கீரை வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியது. கால்சியம் சத்து இதில் நிறைய இரும்பு சத்து நிறைஞ்சது. கொஞ்சம் கீரை கிடச்சாலும் இந்த மாதிரி டேஸ்டியாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் கூட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.